தருமபுரி மாவட்டம் தொப்பூர் மலைப்பகுதி புதிய மேம்பாலம் அமைக்கும் பணி ஆரம்பம். மலைப்பகுதியில் விபத்துக்கள் நடப்பதை தொடர்ந்து மலையின் தன்மையை பாலம் அமைப்பதை பற்றி பணி நடந்து கொண்டிருக்கிறது. ஆஞ்சநேயர் கோவில் அருகே மரங்களை சுத்தம் செய்து புதிய சாலைகள் பாலம் அமைக்கும் பணி நடந்து வருகிறது. ஜெய் ஸ்ரீராம். காட்டுப்பகுதியில் விபத்துக்களை தடுப்பதற்காக புதிய சாலை அமைக்கும் பணி, பாலம் அமைக்கும் பணி thoppurkanavai பகுதியில் தொடங்கப்பட்டுள்ளது. மலைப்பகுதியில் கோ ஸ்லோ கோ ஸ்லோ என்ற வாகனம், மெதுவாக செல்லவும் என்ற வாகனம் சத்தம் ஒலித்துக் கொண்டே இருக்கும் போதிலும் பல விபத்துக்கள் நடந்த வண்ணம் வருகிறது. மேம்பாலமும் சாலை விரிவாக்க திட்டமும் இதற்கு முக்கிய பங்கு. அதனால் சாலை விரிவாக்க பணிக்கும் பாலம் கட்டும் பணியும் தொடங்கப்பட்டுள்ளது. சாலை விரிவாக்கத்திற்காக புதிய பாலத்திற்காகவும் பணி நடந்து கொண்டு இருக்கிறது. காடுகளை அழித்து மெதுவாக பயணிப்போம். கட்டமேடு பகுதியில் சாலை விரிவாக்க பணி, மேம்பாலம் அமைக்கும் பணி. பயணிப்போம் நம் குடும்பத்திற்காக. அருமையான பயணம். மித வேகம் மிக நன்று, நமக்கு மட்டுமல்ல நம் நாட்டிற்கும் நம் குடும்பத்திற்கும். thoppurkanavai பகுதி.